ஸ்ரீ சக்கரத்தின் வடிவமைப்பு. அம்பிகை ஸ்தூல வடிவில் நாற்கரம் பொருந்திய தேவியாக பாசம், அங்குசம், கரும்பு வில் மற்றும் மலர்கணை ஏந்தி இடதுகால் ஊன்றி வலதுகால் மடித்து அமர்ந்த நிலையில் இருக்கின்றாள். சூட்சும வடிவில் அன்னை ஸ்ரீ யந்திரம் அல்லது ஸ்ரீ சக்கரமாக தோன்றுகிறாள். காரண வடிவில் ஸ்ரீ வித்யா மந்திரமாக திகழ்கின்றாள். மோகினி இருதயம், வாமகேஸ்வர தந்திரம் போன்ற நூல்களிலும் லட்சுமிதரர் எழுதிய சௌந்தரிய லஹரி நூலின் விளக்க உரையிலும் ஸ்ரீ சக்கர அமைப்பு நன்கு விளக்கப்படுகின்றது. ஸ்ரீ வித்யா என்பது மெய் ஞான நிலையில் அவற்றை விளக்குகின்றது. ஸ்ரீ சக்கரம் என்பது பிரபஞ்சத்தின் ஏக பிரம்மத் தன்மையை விளக்குவதாகும். ஆனால் பிரம்மம் ஒன்றே என்ற அத்வைத நிலையை அடைய நாம் 9 படிநிலைகளை கடந்தாக வேண்டும். அவைகளே ஆவரணங்கள் அல்லது மறைவுகள் எனப்படும். அவற்றை கடக்கவே நவாவரண பூஜை செய்கிறோம். நன்றி.